ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ரொம்பவே ஹெல்த்தியான மூணு வகையான இடியாப்பம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது நல்லா வந்துட்டு கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்துட்டு நேந்திரம் பழம் இடியாப்பம், அப்புறம் முடக்கத்தான் கீரையில் வந்துட்டு இடியாப்பம், பீட்ரூட் இடியாப்பம், மூணு வகையான இடியாப்பம் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நேந்திரம் பழம் ரெண்டு பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுருக்கேன். பழத்தை வந்துட்டு நல்லா கழுவிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே இப்போ அதுக்குள்ளேயே வந்துட்டு பீட்ரூட்டை வந்துட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி தேவையான அளவுக்கு வந்து தண்ணி விட்டுட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு அதையும் வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம் ஃபில்ட்ரு பண்ணி. இப்போ இதை வந்துட்டு நம்ம அடுப்பில் வச்சுட்டு அந்த தண்ணி வந்து லைட்டாக கொதி வந்தால் போதும், அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இங்கே ஒரு கப் அளவுக்கு வந்து இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நான் தேங்காய் எண்ணெய் வந்துட்டு சேர்க்குறேன். நீங்கள் இது எண்ணெய்க்கு பதில் நெய் வேணால் கூட வந்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் மாவை நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் ஜூஸ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா வந்துட்டு ஒரு சப்பாத்தி டோ மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. சாஃப்டாக இருக்க மாதிரி. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நீங்கள் வந்துட்டு மாவு வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே முடக்கத்தான் கீரையிலையும் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா நைஸாக வந்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம முடக்கத்தான் கீரை வந்துட்டு அதை ஃபில்ட்ரு பண்ண தேவையில்ல. நைஸாக நீங்கள் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சாலே வந்துட்டு போதும். அது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண முடியாது. அது வந்து ஒரு மாதிரி வளவளப்பு தன்மையாக வந்துட்டு அந்த கீரை வந்து இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டு நீங்கள் அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு இடியாப்ப மாவு, தேவையான அளவுக்கு வந்து உப்பு, எண்ணெய் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி வந்துட்டு பத்தலை அப்படின்னா சுடு தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ முடக்கத்தான் கீரையும் வந்துட்டு இடியாப்ப மாவும் ரெடி ஆயிடுச்சு. நேந்திரம் பழமும் வந்து இங்கே பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ தோலெல்லாம் வந்துட்டு அதையும் எடுத்துட்டு வாழைப்பழத்தில் இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில். இப்போ ஒரு கப் அளவுக்கு வந்து இடியாப்ப மாவு, தேவையான அளவுக்கு வந்து உப்பு, எண்ணெய் வந்து சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வாழைப்பழத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நேந்திரம் பழத்துக்கு பதில் உங்கள்கிட்ட எந்த வாழைப்பழம் இருக்கோ நீங்கள் அதில் கூட வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் வந்துட்டு நேந்திரம் பழம் இருந்ததுனால நான் நேந்திரம் பழத்தில் வந்துட்டு இன்றைக்கி பண்ணியிருக்கேன்.
எல்லாமே வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு தண்ணி பத்தலைன்னா சுடு தண்ணி ஊற்றி நான் மாவு வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ பாருங்கள் மூணு மாவுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே இப்போ நம்ம வந்துட்டு முறுக்கு குழாயில் இடியப்பாச்சி வந்து வச்சுட்டு எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம இப்போ ஒவ்வொன்றா வந்துட்டு புழிஞ்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு முடக்கத்தான் கீரையை வந்துட்டு புழிஞ்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இது இப்போ வந்துட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுட்டு பத்து நிமிஷம் வந்து இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு தட்டு வந்து புளியிறப்பையே கொஞ்சம் அதிகமாக வந்து மாவு புழிஞ்சி விட்டுட்டேன். அதனால் மே இதுக்கு மேலே உள்ள தட்டு வந்து வைக்கிறப்ப எனக்கு வந்துட்டு மாவு வந்து தட்டில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால் இது மட்டும் ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஃபுல்லாக புழிஞ்சி விட்டுட்டு நான் இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன் பத்து நிமிஷம். இப்போ அடுத்தது வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஒவ்வொரு பிளேட்டாக வந்து புழிஞ்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ பீட்ரூட் வந்துட்டு நான் இந்த மாதிரி வந்து புழிஞ்சி வச்சுட்டேன் ஒரு பிளேட்டில். உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் புழிஞ்சிக்கோங்க. நான் இப்போ ஒவ்வொரு தட்டுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு கலர் வந்து நான் புழிஞ்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பீட்ரூட்டு, அப்புறம் வந்துட்டு முடக்கத்தான் கீரை, அப்புறம் நேந்திரம் பழம், இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நான் புழிஞ்சி வேக வச்சு எடுத்துக்கிறேன். எல்லாமே வந்து இந்த மாதிரி புழிஞ்சிட்டு நம்ம பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கலர்ஃபுல்லான மூணு வகையான இடியப்பம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சி. இது கூட நீங்கள் தேங்காய் பாலோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ வச்சு சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.